பெண் போலீஸ் அதிகாரிக்கு பேருந்தில் தொலைபேசி இலக்கம் வழங்கிய இளைஞர் இறுதியில் நேர்ந்த பரிதாப நிலை. ஓடும் பஸ்ஸில் நடந்த பரபரப்பு சம்பவம். பிரபாகரனின் மகனுக்காக கண்ணீர் விட்ட mahinda, தமிழர்களுக்கு திடீர் அதிர்ச்சி கொடுத்த மஹிந்தவின் குடும்பம். சற்று முன் வெளியான தகவல். இன்று அதிகாலை நாட்டையே உலுக்கிய பாரிய விபத்து, நால்வர் உயிரிழப்பு, இருபத்தி எட்டு பேர் அவசர சிகிச்சை பிரிவில். தென்னிலங்கையில் நடந்த பகீர் சம்பவம். கிளிநொச்சிக்கு திடீரென்று ஆளை அனுப்பிய anura, கெஹலியவின் காலத்தில் நடந்த உருட்டுக்களை அவிழ்த்த அமைச்சர். ஒரு கிராமம் உருவாகும் படத்தை கொள்ளையிட்ட தகவல்கள் அம்பலம். யாழில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம், ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் நாய் வைரலாகும் புகைப்படம். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை விற்று வெளிநாட்டுக்கு தப்பிய போலீஸ் அதிகாரி, விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். பாதாள உலகத்துடன் தொடர்பு. விமான நிலையத்தில் சிக்கிய வெளிநாட்டு சிகரெட்டுகள், நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட புகைப்பொருட்கள் மீட்பு. குப்பை அள்ள களமிறங்கிய ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி, ஊடகங்களில் வைரலாகும் சம்பவம். அழகிய கடற்கரைக்கு அழைத்துச் செல்லும் கிளீன் ஸ்ரீலங்கா. கொழும்பு பிரதேசம் ஒன்றில் பாரிய தீ விபத்து, கோடிக்கணக்கில் கருகிய பணம், அனைத்தும் சாம்பலான பரிதாபம். anura அரசாங்கத்தின் பெரும் எதிரியாக மாறியுள்ள குரங்குகள், சர்வதேச ரீதியில் பேசுபொருளான இலங்கையின் குரங்கும் மின் தடையும். இரணைதீவு கடற்பகுதியில் அதிகாலை வேளை சிக்கிய இந்திய கடற்றொழிலாளர்கள், எவ்வளவு தடுத்தும் தொடருகின்ற அத்துமீறல்கள். தென்னிலங்கையில் பேருந்தொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் போலீஸ் அதிகாரிகளுக்கு தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தை வழங்கிய இளைஞருக்கு நேர்ந்த நிலை தொடர்பிலான வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பாக பேசப்படுகிறது. இரண்டு பெண் போலீஸ் அதிகாரிகள் மக்கள் நிறைந்த குறித்த பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இதன் பொழுது கூட்டமாக பேருந்தில் ஏறிய சில நபர்கள் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கு பக்கத்தில் நின்றுவிட்டு இறங்கும் போது சிறிய காகிதத்தில் தமது தொலைபேசி இலக்கத்தை எழுதி குறித்த பெண் அதிகாரிகள் மீது போட்டுள்ளனர். இதன்போது சுதாகரித்துக் கொண்ட குறித்த பெண் அதிகாரி குறித்த இளைஞர்களை பிடித்து தக்க பதில் கொடுத்ததோடு கடுமையாகவும் எச்சரித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கேட்ட முன்னாள் ஜனாதிபதியும் எனது தந்தையுமான mahinda ராஜபக்ஷ மிகவும் மனவருத்தம் அடைந்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சமூக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், பிரபாகரனின் மகனின் மரணச் செய்தி அதிகாலையில் கிடைத்தது. இந்த செய்தியை கேட்டு என்னுடைய தந்தை மிக மனவருத்தம் அடைந்தார். எனது தந்தை மிக கவலை அடைந்து நான் பார்த்த சந்தர்ப்பம் இதுதான். அதிகாலையில் வந்த அந்த தொலைபேசி செய்தி தொடர்பில் இன்றும் எனக்கு நினைவிருக்கிறது. பிரபாகரனின் இளைய மகன் போரில் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை என்பதால் என்னுடைய தந்தை மிக மனவருத்தம் அடைந்தார். இந்த மரணம் வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்று அல்ல, தவறுதலாக நடந்தது. பிரபாகரனின் மகன் வேண்டுமென்றே கொல்லப்பட்டார் என்று சிலர் கதைகளை உருவாக்கினர். உண்மை அதுவல்ல, இது தவறுதலாக நடந்த விடயம் என்பது கூட பின்னர் தான் தெரிய வந்தது. போர்க்காலத்தின் போது என்னுடைய தந்தை மிகவும் மனம் வருந்திய சம்பவம் இதுதான் என்று அவர் குறிப்பிட்டார்.
gurunagal இல் இன்று அதிகாலை ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். தோரிய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்து மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து gurunagal நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரோயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் இருபத்தெட்டு பேர் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தோரில் பலர் gurunagal வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களுள் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கெகலிய ரம்புக்வெல பெற்ற நட்ட ஈட்டை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்திருக்கலாம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கிளிநொச்சிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பிற்பகல் கிளிநொச்சி புகையிரத நிலையத்துக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் நிறைகுறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடினார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த புகையிரத நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடன் கலந்துரையாடினார். இதன்போது ஊடகங்களுக்கு அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பல கோடிகளை கெஹலிய பெற்றார். ஆனால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம், ஏழு லட்சம், இறுதியாக பத்து லட்சம் என்று மட்டுமே வழங்கப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட நட்டஈட்டை மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கலாம் என அவர் தெரிவித்தார். பாதுகாப்பற்ற புகையிரத கடமைகள் நாடு முழுவதும் காணப்படுகிறது. அதுபோல கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஊதியம் போதாது. அவர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த பிரச்சினைக்கு மக்களுடன் கலந்துரையாடி தீர்வு எட்டப்பட வேண்டும். அதை விரைவில் செய்வோம். கிளிநொச்சி வைத்தியசாலையில் மின்பிறப்பாக்கி இயங்காத விடயம் தொடர்பில் நமது மாவட்ட அமைப்பாளர் பார்வையிட்டு சுகாதார அமைச்சுக்கு தகவல் வழங்கி விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். யாழ் தென்மராட்சி எழுதுமட்டுவாழ் கிராமத்தில் தாயை இழந்த ஆட்டுக்குட்டிக்கு நாய் ஒன்று பால் கொடுக்கும் நிகழ்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்று வருகிறது. தாய் ஆடானது குட்டி ஈன்ற பின்னர் உயிரிழந்த நிலையில் அண்மையில் குட்டி ஈன்ற தாய் நாயை இழந்த ஆட்டுக்குட்டியின் பசியை பாலூட்டி போக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் முப்பது தோட்டாக்களுடன் காணாமல் போனதாக தெரிவிக்கப்படும் போலீஸ் அதிகாரி ஒருவர் துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவரிடமிருந்து துப்பாக்கிகள் தொடர்பில் எவ்வித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த துப்பாக்கிகளை அவர் வேறு யாரிடமாவது ஒப்படைத்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மவுண்ட் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இரவு வீதி தடை கடமைக்காக டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியேறியுள்ளார். அதன் பின்னர் அவர் கடமை நிலையத்துக்கு எந்தவித தகவலையும் வழங்கவில்லை என்பதோடு அவரின் தொலைபேசிக்கு அழைக்க முயன்றும் அவர் பதிலளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையில் சந்தேக நபர் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய் நோக்கி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் ஹலம்ஹஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான போலீஸ் அதிகாரியே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் துபாய்க்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் குறித்த துப்பாக்கியை பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் போலீசார் அவரின் உறவினர்களிடம் பெற்ற வாக்குமூலத்தில் அவர் போதைப் பழக்கத்துக்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நபர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து மூவாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். மாளிகாவத்து பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதான ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு முன்னெடுத்து வருகிறது. மட்டக்குழி கடற்கரை பூங்காவில் நேற்று இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட அழகிய கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டார். ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் கருத்தின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த கடற்கரை சுத்தம் செய்யும் திட்டம் நேற்று மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இது செயல்படுத்தப்பட்டது. இதன் கீழ் காலி முகத்திடலை சுற்றியுள்ள கடலோர பகுதிகள் மற்றும் கொழும்பின் துறைமுக நகரங்களும் சுத்தம் செய்யப்பட்டன. தெஹிவளை கல்கிசை கடற்கரையும் ஒரே நேரத்தில் சுத்தம் செய்யப்பட்டது. கொழும்பு அங்கோடை சந்தையில் உள்ள கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி நிலையத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டது. இந்நிலையில் குறித்த தீயானது அருகிலுள்ள இரண்டு கடைகளுக்கும் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வாகனங்கள் வருவதற்கு முன்னதாக பிரதேச மக்கள் வேகமாக பரவிய தீயை அணைக்க முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் கோட்டை மாநகர சபைக்கு சொந்தமான இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் வந்து தீயை கட்டுப்படுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்டது. இதேவேளை தீ விபத்தில் வீடொன்றும் கடையொன்றும் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளது. இலங்கையில் நேற்றைய தினம் ஏற்பட்ட எதிரியாக மாறியுள்ளமை தெரிய வந்துள்ளது. உலகின் பல்வேறு முக்கிய ஊடகங்களில் இலங்கையின் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்சார தடை குறித்து செய்தியொன்று வெளியிடப்பட்டது. குரங்கினால் இலங்கையில் ஏற்பட்ட மின்தடை என்ற பொருளில் பல்வேறு சர்வதேச ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. நாடு முழுவதும் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்சார தடைக்கு குரங்கொன்று காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இரணைத்தீவுக்கு அண்மித்த கடற்பகுதியில் இரண்டு படகுகளோடு பதினான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று அதிகாலை இரணைதீவுக்கு அருகாமையிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களும் இன்றைய தினம் மாலை கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். குறித்த பதினான்கு பேருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்து இன்று இரவு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெண் போலீஸ் அதிகாரிக்கு பேருந்தில் தொலைபேசி இலக்கம் வழங்கிய இளைஞர் இறுதியில் நேர்ந்த பரிதாப நிலை. ஓடும் பஸ்ஸில் நடந்த பரபரப்பு சம்பவம்.
pirabakaran இன் மகனுக்காக கண்ணீர் விட்ட mahinda, தமிழர்களுக்கு திடீர் அதிர்ச்சி கொடுத்த mahindaவின் குடும்பம். சற்று முன் வெளியான தகவல். இன்று அதிகாலை நாட்டையே உலுக்கிய பாரிய விபத்து, நால்வர் உயிரிழப்பு, இருபத்தி எட்டு பேர் அவசர சிகிச்சை பிரிவில். தென்னிலங்கையில் நடந்த பகீர் சம்பவம். கிளிநொச்சிக்கு திடீரென்று ஆளை அனுப்பிய anura, கெஹலியவின் காலத்தில் நடந்த உருட்டுக்களை அவிழ்த்த அமைச்சர். ஒரு கிராமம் உருவாகும் படத்தை கொள்ளையிட்ட தகவல்கள் அம்பலம். ஜாலில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம், ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் நாய் வைரலாகும் புகைப்படம். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை விற்று வெளிநாட்டுக்கு தப்பிய போலீஸ் அதிகாரி, விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். பாதாள உலகத்துடன் தொடர்பு. விமான நிலையத்தில் சிக்கிய வெளிநாட்டு சிகரெட்டுகள், நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட புகைப்பொருட்கள் மீட்பு. குப்பை அள்ள களமிறங்கிய ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி, ஊடகங்களில் வைரலாகும் சம்பவம். அழகிய கடற்கரைக்கு அழைத்துச் செல்லும் கிளீன் ஸ்ரீலங்கா. கொழும்பு பிரதேசம் ஒன்றில் பாரிய தீ விபத்து, கோடிக்கணக்கில் கருகிய பணம், அனைத்தும் சாம்பலான பரிதாபம். anura அரசாங்கத்தின் பெரும் எதிரியாக மாறியுள்ள குரங்குகள், சர்வதேச ரீதியில் பேசுபொருளான இலங்கையின் குரங்கும் மின் தடையும். இரணைதீவு கடற்பகுதியில் அதிகாலை வேளை சிக்கிய இந்திய கடற்றொழிலாளர்கள், எவ்வளவு தடுத்தும் தொடருகின்ற அத்துமீறல்கள்.